பிள்ளையார் பிள்ளையார் எங்கும் நிறைந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எங்கும் நிறைந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் எங்கள் செல்ல பிள்ளையார். கன்னி மூல கணபதியே ஐயப்பனின் சோதரனே பிள்ளையாரப்பா எங்கள் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்.
ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா சின்ன அடியிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. சூப்பர் சூப்பர் விநாயகருங்க. விநாயகர்லாம் நான் பார்க்குறது இவ்வளோ இங்கே தான் பார்க்குறேன். இவ்வளோ விநாயகர்னா இதில் ஒன்றும் அதிசயம் என்னன்னு பாரு. இங்கே பாருங்க, முருகர் விநாயகர் அருமையாக அழகாக மலேசியா முருகன் மாதிரி, நம்ம முத்துமலை முருகன் சாமி மாதிரி இருக்கிற விநாயகர் மாடல் சூப்பர் சூப்பராக இருக்குது. இங்கே ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு மாதிரி கண்ணை பறிக்கிற மாதிரி விநாயகர் சிலைங்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. விநாயகர்னா ரொம்ப கொண்டாட்டத்துக்கு ரொம்பவும் பேர் போனதாக இருக்கும் சேலத்தில். அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி களிமண்ணும் அட்டையால் செஞ்சப்பட்ட விநாயகர், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இருக்குதுங்க.
இந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேல, அதாவது நரசிம்மர் மேல விநாயகர் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு விநாயகர். இது புது மாடலுங்களாம், இது ஹைதராபாத் மாடல்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சிங்கத்துக்கு மேலேயே சிங்கத்து ஒரு பக்கம், அன்னப்பறவை ஒரு பக்கம்னு சொல்லி சூப்பரா இருக்குங்க விநாயகர். இது வந்து பாத்தீங்கன்னா 12 அடி வருது இந்த விநாயகர் சிலை. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் இப்ப நரசிம்மர் மாதிரி அவ்வளோ லுக்குல இங்கே கீழே ஆஞ்சநேயர் மேலையும் அந்த நந்தி பகவான் உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் நான் ஒரு விநாயகர், அப்புறம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி விநாயகர், சூப்பர் சூப்பர் விநாயகரா இருக்குங்க. அப்புறம் இங்க பாருங்க, மயில் விநாயகர், மயில் பக்கம் மயில் மேல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தர்பார் விநாயகர், ஒரு பக்கம் சிங்கம் ஒரு பக்கம் காளைன்னு சொல்லி, அதுக்கப்புறம் முருகனும் அண்ணன் தம்பியும் அண்ணன் மடியில முருகன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற விநாயகரும் அருமையா இருக்குங்க. அதுக்கப்புறம் புது மாடல்னு சொல்லி சோலாப்பூர் மாடல், பாண்டிச்சேரி இருக்கிற மாடல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற மாடல்லாம் இப்போ வந்த மாடலுங்கள. இங்கே சேலத்துல இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கணும்னா நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ராஜகணபதி கோயிலுக்கு பக்கத்துலயே விநாயகர் சிலை, 6 அடி விநாயகர் சிலையிலேருந்து 12 அடி விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. ஒவ்வொரு விநாயகரும் அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் விநாயகர் மாடல்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 அடி விநாயகர், 7 அடி விநாயகர்லாம் இந்த சைடு வச்சிருக்காங்க. கடை ஃபுல்லாவே கீழ் ஃப்ளோர் மேல் ஃப்ளோர்னு சொல்லி 3 ஃப்ளோர்லயும் விநாயகர் சிலையா குமிச்சு வச்சிருக்காங்க. அதை விட அதிகம் என்னன்னு பாத்தீங்கன்னா முத்துமலை முருகன் மாதிரி இருக்கிற விநாயகர் அற்புதமா இருக்குங்க. ஒவ்வொரு விநாயகரும் பிள்ளையார்பட்டி விநாயகர், அப்புறம் இங்க பாருங்க முருகன் மாதிரியே இருக்கிற விநாயகர் ஸ்டாண்டிங்ல நிக்கிற மாதிரி, இப்ப முத்துமலை முருகன் எப்படி இருந்தாருங்களோ அதே மாதிரி இருக்கிற விநாயகர். பக்கத்துல பஞ்சவர்ண விநாயகர்னு சொல்லி வச்சிருக்காங்க. காளமாடு மேல விநாயகர், மயில் மேல விநாயகர், மூஷிக வாகனம் எலி மேல விநாயகர், அதுக்கப்புறம் இந்த தர்பார் விநாயகர், ராஜகணபதி விநாயகர்னு சொல்லி அழகழகான விநாயகர் சிலைகள்லாம் இந்த வருஷம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளே தான் இருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் சிலையை பாருங்க. இந்த விநாயகர் சிலையை புக் பண்ணிட்டாங்க அயோத்தியா பட்டினத்துல இருந்து. அவ்வளோ இதுக்கா இது மயில் விநாயகர், சின்ன பசங்கள்ல இருந்து விளையாண்டுட்டே இருக்கிற விநாயகரா இருந்தது. அங்க இருக்கிற பசங்க விளையாடுறதும் சரி, இந்த மயில் விநாயகர் ரொம்பவும் அற்புதமா இருந்ததுங்க.
நரசிம்மர் விநாயகர் தான் பார்க்கவே கண் கொள்ளா காட்சியா இருந்தது. மயில் அப்படியே கிருஷ்ணர் மாதிரியே இருக்காரு பாருங்க இந்த விநாயகர். கிருஷ்ணர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி ஒரு கிருஷ்ணன் சிலை இருக்கிற மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே பூத கணங்கள் கீழே இருக்கிற மாதிரி இருக்கிற விநாயகர். நந்தியும் காளையும் அதிகமா இருக்கிறது. சிங்கம், காளமாடு, அஞ்சு முக விநாயகர், அப்புறம் மான், மாடு அது மாதிரி இருக்கிற விநாயகர் சிலைகள் அதிகமா இருக்கு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இதோட சிறப்பம்சமே. அதுக்கப்புறம் கஜமுக விநாயகர்னு சொல்லி எல்லாமே இருக்குது. உங்களோட குடோன்ல இருக்கிற விநாயகருங்க. இங்க இருக்கிற விநாயகர் இன்னும் அதிகமாவே இருக்கு. அங்கேயே பக்கத்துல இருந்து வந்தோம்னா பார்க்கலாம். கண்ணை பறிக்கிற அளவுக்கு விநாயகர் சிலையை குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சோலாப்பூர் மாடல், பாண்டிச்சேரி மாடல், ஹைதராபாத் மாடல்னு சொல்லி அங்க எல்லா மாடலையும் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு குமிச்சு வச்சிருக்காங்க. இப்போ வாங்குறவங்களுக்கு புக்கிங் சிறப்பு தள்ளுபடி எல்லாம் போட்டிருக்காங்க. நெருங்க நெருங்க அந்த தள்ளுபடி எதுவும் இருக்காது. இப்போவே நம்ம புக் பண்ணிக்கிட்டோம்னா அன்னைக்கு நம்ம எடுத்துட்டு போறதுக்கு இல்லைன்னா எடுத்துட்டு போகலாம். சூப்பர் சூப்பர் மாடலாக இருக்குங்க. சேலம் ராஜகணபதி கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் சிலை தயாரிப்பாளர்கள்ட்ட தான் நம்ம இருக்கோம். மகாலட்சுமி நந்தி பிரகன்ட்டும் இருக்குங்க. அருமை அருமையான விநாயகருங்க.
நீங்கள் சேலமில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு புது மாடல் விநாயகர் சிலை வேணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ராஜகணபதி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற சிலை கற்பக விநாயகர் கலைக்கூடத்துக்கு தான் வரணும். இங்கே அதிகமான அளவில் சூப்பராக இருக்காருங்க. 5 அடி 10 அடி விநாயகர், 12 அடி வரைக்கும் இருக்கார். மூஷிக வாகனத்தில் விநாயகர் பெருமான். பின்னாடி அதுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஹைதராபாத் மாடல்னு சொன்னாங்க. தலப்பா கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் அன்ன வாகனத்தில் உட்காந்துருக்காரு விநாயகர் பெருமான். விநாயகருக்கு ரொம்பவும் பொலிவான முகத்தோட அருமையாக அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து காளை மாடு இருக்குது, பின்ன சைடில் பார்த்தீங்கன்னா யானை மேலே ஒரு பக்கம் மாடு ஒரு பக்கம் யானைன்னு சொல்லி அழகாக ஒரு 8 அடி விநாயகர் சிலை என் பின்னாடி இருக்கிறது அழகாக இருக்குது. அப்படியே 5 தலை நாகத்தோடு இருக்கிற பக்கத்துலேயே ஒரு விநாயகர் சிலை. அப்புறம் ஒரு பக்கம் மாடு ஒரு பக்கம் காளைன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் அழகாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மூஷிக வாகனம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான். அப்போ அருமையான விநாயகர் சிலை தாங்க. எல்லாம் சின்ன பசங்களுக்கு கொண்டாடுற மாதிரி விநாயகர் சிலை, எல்லா பசங்களும் கொண்டாடுறது ஒரே விநாயகர் சிலை இந்த மட்டும் தான். நீங்கள் சேலமில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த இடத்துல மாதிரி ப்ரைஸ் கம்மி எங்கேயுமே இருக்காது. விநாயகர் சிலைக்கு ஏற்ற இடம். வர முடிஞ்சால் இன்றைக்கே வந்து புக் பண்ணிக்கோங்க.